தர்மஸ்தலா மாதிரி இப்போ பாருங்க, இது வந்து யாரு கிளைமே இல்லாம 100 பணம் வந்தது, 200 பணம் வந்து தேடிட்டு இருக்கிறான்.
ம். தோண்ட ம்.
இப்போ தோண்ட தோண்ட வந்து எலும்பு கூட வந்துட்டு இருக்கு. இவங்களெல்லாம் கிளைம் யாரு?
ம்.
இவங்களை வந்து யாருமே கிளைம் பண்ணாம இருக்குது. வந்து இத்தனை பாடி இருக்கு, ஏன் கிளைம் பண்ணவே இல்லை? யாரோ ஒருத்தர் சொல்றான், நான் தான் வந்து பொசிஷன் சொல்றான்.
ம். ம்.
ஆனா புதைக்கப்பட்டவங்க கண்டிப்பா யாரோ ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ ஒரு அண்ணனோ தம்பியோ யாரோ இருப்பாங்கல்ல.
ம்.
யாருமே இல்லாம வந்து ஒரு கிளைமே இல்லாம இருக்கு.
ம்.
அவங்க எத்தனை வருஷம்னா ஆகட்டும்.
ம். இல்ல, நடுவுல வந்துட்டு 2, 3 வழக்குகள் கொடுத்தாங்க சார், அந்த இறந்தவங்களுடைய சம்பந்தப்பட்ட உறவினர்கள்.
அப்போ அதாம்மா 2 தான் இங்க எடுக்கிறது 100 இல்ல, ரைட்டு.
பட் 2. ம். ம். ஆமா, எஸ்.
2 பேர் கிளைம் பண்ணாங்க, ரைட்டு
பட் அவங்களே வந்துட்டு இவங்க மிரட்டி அனுப்பிச்சிட்டாங்க செய்திகள் வந்தது.
ரைட்டு. அதுதான் சொன்னேன், அது அதிகாரம் இருக்கிறவன் அதை செய்யறான்.
ம்.
இங்க இருக்கிறது 2 தானே, புதைச்சதுனால தெரியுது, கொளுத்தின் தானே, அது கூட கணக்கெல்லாம் போயிருக்கோம்ல.
ம். எஸ் எஸ். ம். ம்.
இங்க நம்ம ஊர்ல ஒருத்தர் இருக்கிறாரு, அவனை மாதிரி அங்க இருக்கிற டீம் மாதிரி ஒருத்தன் இங்க இருக்கான்.
ம்.
அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த அரசு எந்த அனுமதியும் இல்லாம வந்து தகன மாதிரியே வச்சிருக்கிறான்.
ம்.
நான் சொன்னது உங்களுக்கு ஈஷா மலை ஞாபகம் வருது இல்ல?
<laughs>
இல்ல. ஆனா வந்து நக்கீரன் கோபால்கிட்ட கேட்டீங்கன்னா கதை கதையா சொல்லுவார். அவன் வண்டவாளம் ஃபுல்லா அவருக்கு தான் தெரியுது. ஏன்னா சொல்றேன் நான், அது கிட்டத்தட்ட அதுவும் ஒரு தர்மஸ்தலம் தான். அவன் அவன் விவரம் தெரியல, அவனுக்கு டெக்னாலஜி தெரியல, அவனுக்கு வந்து புதைச்சிட்டான். டெக்னாலஜி இல்லை அங்க.
<laughs>
இன்னும் அந்த பாடியை தேடக்கூடிய அந்த டெக்னாலஜி இருக்குல்ல, ஏதோ பேர் ஏதோ சொல்றாங்க இல்லையா, அதையே வந்து இன்னும் வந்து அதுக்கு இவ்வளோ ரூபா செலவாகுன்றானுங்க.
ஆமா. ஆ.
அதான் பல ஆயிரம் கோடி சொத்து இருக்கு, அது ஒரு 25 லட்சம் ஆகுமா, அதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்களா அந்த அந்த அங்க இருக்கிற அந்த விசாரணை நடத்தக்கூடியவங்க.
ஆ. ஆ. <laughs> அ.
என்னன்னா அந்த பாடி எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நவீன கருவி வேணும். அந்த நவீன கருவி வந்து உள்ள தோண்டாமையே வந்து எங்க இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
அதுக்கு 25 லட்சம் ஆகும்.
ஓ!
ஏன்னா கோடி பல ஆயிரம் கோடி சொத்து இருக்கு, அவன்கிட்டே கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவான். அதை யாரு அந்த கோயில் நிர்வாகமே கேட்டீங்கன்னா வாங்கி கொடுத்துருவான், சரிங்களா?
ஹெக்டே.
நீங்க அதே அவன்கிட்டே போய் கேட்டு வாங்குங்க, ஐயா நீங்க போச்ச பாடி எல்லாம் தேடணும், எதுக்கு அந்த அந்த நவீன கருவி இருக்கு, அது ஒரு 25 லட்சம் சொல்றாங்க, அதை எனக்கு வாங்கி கொடுங்க, நாங்க கொஞ்சம் கண்டுபிடிக்க வசதியா இருக்குன்னா அவனே வாங்கி கொடுப்பான்.
வீரேந்திர ஹெக்டே. சார், குற்றவாளிட்டே சாவி குடுக்குற மாதிரி இருக்குது. ஆ. <laughs>
இது எதுக்காக சொல்றேன்னா, பிறப்பு இறப்பு இந்த சான்று இருக்குல்லம்மா, அந்த பிறப்பு இறப்பு வந்து சான்று வந்து பதிவு பண்றது கணினிமயமாக்கப்பட்டது இப்பதான்.
இப்பதான் அப்ப மேனுவல்.
நான் சொல்றது நம்ம தமிழ்நாட்டை சொல்றேன் இப்பதான்னா எப்போ ஒரு 90கள்ல இருந்து தான்.
ம். ம். ம்.
90க்கு முன்னாடிலாம் கிடையாதுமா, 84 இல்லை மேனுவல்.
அது மேனுவல் தான். ம்.
94, 92, 93க்கு பிறகுதான் வந்து கணினிமயமாகுது, கம்ப்யூட்டர்ஸ் ஆகுது.
ம்.
94ன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆமா 94ன்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டா தெரியல, வெவ்வேறு மண்டலங்கள்ல மாறலாம். சென்னையில நாங்கள் 90களுக்கு பிறகுதான் கணினிமயமாகுது, கம்ப்யூட்டரைஸ் ஆகுது. அப்போ இங்கேயே எப்படி நிலவரம்னா உங்களுக்கு தெரியும்,
ம்.
அதாவது முன்னேறிய மாநிலம் கேட்டால் நீங்கள் மும்பையும் சென்னையும் தான் சொல்லுவாங்க. அடுத்தது தான் வந்து ஹைதராபாடு, கல்கட்டா இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போது சாரி, ஹைதராபாத் கல்கட்டா சொல்லுவாங்க. பெங்களூர்லாம் அதுக்கப்புறம் தான். ஸோ பெங்களூர்ல வந்து, பெங்களூர்னா கர்நாடகா, கர்நாடகாவில் இதெல்லாம் டொக்கான பகுதி. இதெல்லாம் இன்னைக்கு தான் பெருசாக தர்மஸ்தலம்.
ம்.
அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஒன்றும் கிடையாது, அங்கே வெறும் காடு தான். பகல்லே பயந்து போகக்கூடிய இடங்கள் அதெல்லாம். பகல்லையே இருட்டான பகுதிகள் அதெல்லாம்.
ம்.
பகல்லையே லைட் எடுத்துட்டு போகணும், அந்த மாதிரியான பகுதி, காட்டு பகுதி. அப்படி இருக்கும்போது கேட்டா அங்கே எதுவும் பதிவுலாம் கிடையாது.
ம்.
பிறப்பிறப்பை வந்து பதிவு சரியானதான் பண்ண முடியும். அதுவும் நம்ம கிட்ட இருக்கிற மூட நம்பிக்கைனா இவனுக்கு கோபம் வந்துடும் உடனே.
ம்.
நீங்க வந்து இன்னைக்கு இங்க போய் பணத்தை அள்ளிட்டு இருக்கீங்க, வாரணாசியில போய் கங்கையில போய் தேடுவீங்களா பணத்தை?
ம். காசி.
நம்ம சப்போர்ட் பண்ணி பேசவே இல்லை. இந்த மாதிரியான நபர்களுக்கு வந்து இந்த இறை நம்பிக்கை மூலமா போகக்கூடிய அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கேயே வந்து வாழ்ந்துக்கிட்டு அங்கே போடுற சோத்தையும் போட்டுக்கிட்டு, எப்போ வந்து கோயில்களில் வந்து கோயிலா வச்சு வந்தையா கும்பிட்டையா போனியான்னு இருக்கணும்.
ம். ம்.
எப்போ சோத்தை போட்டு நீங்க வந்து ஆரம்பிச்சிங்களா?
சார், தமிழகத்துல இந்து அறநிலையத்துறை எடுத்த ஒரு விஷயம் அதுதான் சார். இது எல்லா கோவில்கள்லயும் இப்ப அன்னதானம் உண்டு.
அம்மா நல்லா புரிஞ்சுங்க.
ஏன்னா வெளி மாவட்டங்கள்ல இருந்து வர்றாங்க.
அன்னதானம் இருங்க இருங்க நீங்க சொல்லுங்க. அன்னதானம் என்பது மதியம் ஒரு வேளை, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 டோக்கன், அது தெரியல 3 வேளை போடுறாங்களா எனக்கு தெரியல, மதியம் ஒரு வேளை போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். இல்ல இப்ப 3 நேரமே கொடுக்குறாங்க.
இப்போ அது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, இது இப்போதான் இங்கே அதுவாக ஜெயலலிதா அவர்கள் தான் அந்த ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. அந்த கோயில்கள் அன்னதான திட்டம்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க.
ம்.
அது வந்து ஏழைங்க பழைங்க ஏதோ சாப்பிட்டுக்கிறாங்க.
ம்.
ஆனால் இதனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அங்கேயே 3 நேரமா அந்த 3 வேளை உணவுக்காக அங்கேயே தங்கிடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயம்தான் அவங்களுக்கு சிக்கலாகுது.
ம்.
அங்கேயே சில பேர் காலம் காலமாக இருக்கிறான், கோயில் வளாகத்தையும் சுற்றி சுற்றி வரான். நம்ம வந்து அந்த கோயிலுக்கு அந்த எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் மட்டும் இல்லாமல் அங்கே வனப்பகுதியில் அங்கே மூலையில் வந்து உருண்டுட்டு நேராக 3 வேளை சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்றான். அவன் வாழ்க்கையே திறந்தான்னு இருப்பான். பெரும்பாலும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த சொல்லாங்கள அந்த பண்டாரங்கள் அந்த பஜனை பாடிக்கிட்டு போவாங்க இல்லையா, அந்த பிரம்மச்சாரியம் கிடையாது, பிரம்மச்சாரம் சொல்லக்கூடாது, இவங்களை யோகிகள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க பல பேர் அங்கே போகிறாங்க.
ம். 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 ம்.
அங்கே போய் உயிர் விட்டா வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து மோட்சத்துக்கு போயிடலாம்னு கூட சில பேர் இருக்கிறான்.
சொர்க்கம்.
ஏன்டா போய் கங்கையில் போய் சாமி கட்டினா ஸ்ட்ரைட்டாக மோட்சத்துக்கு போயிடலாம்.
ம். தர்மசாலா கூட அப்படிதான் சொன்னாங்க சார்.
ஆமாம், அப்படிதான் சார். அங்கே போய் செத்தாங்கன்னா டைரெக்டாக நம்ம நான் சொன்னா கேலி கிண்டல் பண்ணுறதா சொல்லுவாங்க.
காசிக்கு போனா எப்படியோ அந்த பலன் இங்க கிடைக்கும். ம்.
ஸ்ட்ரைட்டாக அதில் கூட சாகிறதுல என்னடா உங்களுக்கு சுயநலம், செத்த பிறகு நமக்கு என்னன்னு தெரிய போறதில்ல.
ம்.
ஆனால் நம்பிக்கை இருக்கு, செத்துட்டா அப்படியே மோட்சத்துக்கு போயிடும். அங்கே மோட்சத்துக்கு போனால் உங்களுக்கு தெரியும், நான் சொர்க்கம் தானே சொல்லுவாங்க, சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க.
ம்.
அங்கே சொர்க்கத்தில் போய் என்ன பண்ண போறீங்க?
நான் கேட்குறேன், இந்த செத்து போயிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னன்னு தெரிய போறதில்ல. அது சில நம்பிக்கை இருக்கு, நம்ம அந்த நம்பிக்கையை வந்து கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அங்கே போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்சத்துக்கு போகிறோம்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இங்கே சிக்கலை ஏற்படுத்திடுறாங்க. வீட்டில் சொல்லிட்டு போனால் கூட பரவாயில்ல, சொல்லாமல் கூட போயிடுறீங்க. நான் போகிறேன் நேராக போய் கங்கையில் போய் உழ போகிறேன்னு சொன்னாலும் பரவாயில்ல. நான் கேட்குறேன், தெரியாம தான் கேட்குறேன். கங்கை நீ இங்கே போய் தர்மஸ்தலால எவ்வளோ கதைகள்லாம் சொல்றீங்க. சில பேர் மூச்சு முட்டை முட்டை பேசினுக்கிறான் வியூஸ்க்காக. நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து மக்கள்கிட்ட இருந்து அவேர்னஸ் வேணும்.
ம்.
நீங்க சொல்றீங்க சில பள்ளி மாணவர்கள் கொலை பண்ண, இதெல்லாம் ரைட், இதெல்லாம் கண்டுபிடிக்கணும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இங்க கிளைமே இல்லைல்ல.
ம். ம்.
இப்ப ரெண்டு பேரும் கிளைம் பண்றாங்கம்மா, அஞ்சனா சஞ்சனான்னு ஏதோ ஒரு ரெண்டு பெண்கள் நினைக்கிறேன், அனன்யா சஞ்சனா, இந்த ரெண்டு பெண்கள் கிளைம் இருக்கு.
ம். ம். ஆமா.
மீதி யாருமே கிளைமே இல்லை.
அந்த அளவுக்கு அதிகாரம் அங்க இருக்கு சார், செல்வாக்கு இருக்கு.
100 பணத்தை எடுக்கிறீங்கன்னு சொன்னா அப்போ வந்து கிளைம் பண்ணணும்ல, அதிகாரம் இல்லைம்மா, கிளைம் பண்ணணும்ல.
ம்.
நீங்க அதிகாரம்னா
அப்ப அங்க ஆளக்கூடிய ரெண்டு கட்சிகளுமே அதுக்கு சப்போர்ட் போறாங்க தானே சார்? காங்கிரஸ் ஆகட்டும் பாஜக ஆகட்டும்.
அதுதான் ரெண்டுமே சர்வ கட்சியிலும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
நீங்க ரெண்டு கட்சின்னு சொல்லாதீங்க, சர்வ கட்சியிலும் இந்த அடக்கி வாசிக்கிறான்.
ம்.
இல்லைன்னா வீரேந்திர ஹெக்டாக்கு ஒரு டீம் வந்து அங்க இருக்கிற மீடியா பர்சன்லாம் வந்து ஓட விடுறான்னா அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
சர்வ கட்சிகளுக்கும் அங்க தொடர்பு இருக்கு, சும்மா சொல்லிட முடியாது நம்ம.
ம். ம். அதுல வந்துட்டு பாதிக்கப்பட்ட ஒரு பர்சன் வந்து வழக்கு கொடுக்கறதுன்றது பெரிய சவால் தான்.
அது இந்தியா இப்ப பாருங்க, ஒருத்தர் முகமூடி அணிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து இந்த தகவல் சொல்றாரு, ஒருத்தர் முகமூடி இல்லாம வந்துட்டாரு, நானும் சொல்றேன் சாட்சி சொல்றேன்ற அளவுக்கு வந்துட்டாங்க.
ம். வரான்னா ம்.
இது வந்து சாட்சிகள் தான் இவங்கெல்லாம். பாதிக்கப்பட்டவங்க எங்க நூற்றுக்கணக்கான பாடி அங்க எடுக்கிறாங்கன்னா கிளைம் இல்லாத பாடியும் கூட அங்க புதைச்சிருப்பாங்க.
ம். ம்.
யாராவது கோயில் வளாகத்துல இறந்தவங்களும் என்ன செய்ய முடியும்?
ம்.
இந்த வழக்குல நேரடியா என்ன செய்யணும்னு என்னுடைய பார்வை கேட்டினா, அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் இருக்காங்க, தாசில்தார், விஏஓ, இந்த ஆர்ஐ, இவங்களெல்லாம், இவங்க அத்தனை பேரும் தான் முதல் விசாரிக்க வேண்டியவங்க குற்றவாளி.
குற்றவாளி.
இவங்கள தான் முதல்ல கைது செய்யணும். என்ன கேட்டா ஃபர்ஸ்ட் இவங்கள தான் பண்ணணும்.
ம்.
இவங்களுக்கு தெரியாம எப்படிமா ஒரு 100 பிணங்கள் வந்துன்னா அப்ப அவ்வளவு பலம் பொருந்திய, அதிகார பலம் பொருந்திய நபரா இருக்கிறார் வீரேந்திர ஹெக்டே.
ம்.
வீரேந்திர ஹெக்டேக்கு வந்து இந்த தலைமுறை வந்து இந்த தவறு பண்ணாங்களா, அது முந்தைய தலைமுறை இப்படி பண்ணாங்களான்றதுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 800 ஆண்டு காலம், 800 ஆண்டு காலத்துல நல்ல நோக்கத்துக்காக கூட தொடங்கியிருக்கலாம்.
800 வருடம் பழைய கோவில் அது. ம். ம்.
தர்மஸ்தலான்றது வந்து கேட்டா இவங்க முதல்ல இவங்க ஜைன மதத்தை சார்ந்தவங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வந்து முழுக்க முழுக்க வந்து வைணவர்கள், அதாவது வந்து பிராமணர்களுடைய வந்து என்ன சொல் பூஜை புனஸ்காரங்கள், அவங்க வழிகாட்டுதல் அதிகாரம் இவங்க கிட்ட இருக்கு, வந்து வழி நடத்தக்கூடிய அந்த வேலைகள் வந்து செய்யக்கூடிய அவங்க இருந்திருக்காங்க.
ம். சமண மதம் தானே சார் வரும்? இப்போ ஜெயின் சமூகம் என்ன மதம் வரும்?
அது சமணம் தான், சமணம் தான் ஜெயின்.
சமணம் வரும்.
ஆமா, ஜெயின் அது சமணம்.
சைவம் வைணவம்ன்றது வேற இல்லையா? பெரும்பாலும் சிவன்.
நான் சொல்ல சைவம் வைணவம் இல்லை, நான் சொல்றது இவங்க சமண மதத்தை சார்ந்தவங்க, ஜெயின்.
அது சமண மதம். எஸ். ம்.
ஸோ ஒரு ஜெயின் அவர் வந்து நிலப்பிரபுக்களா அந்த காலத்துல அவங்க பரம்பரை சார்ந்தவங்க இருந்திருக்கிறாங்க. அப்போ ஒருத்தருடைய பரம்பரையில வந்து அவருடைய கனவுல வந்து ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த இடத்துல வந்து சிவனுக்கு ஒரு கோயில் அமைங்கன்னு சொன்னதுனால அவர் வந்து 8 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயிலை வச்சு அது வந்து அவங்க பரம்பரையா அந்த கோயிலை வந்து நிர்வாகம் பண்ணிட்டு வராங்க.
ம். ம்.
இப்போ இந்த இவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் இந்த நூற்றாண்டு காலத்துல நடந்ததா இல்லை வந்து எத்தனை ஆண்டு காலுடைய அங்க இருக்க அந்த அந்த இப்போ நீங்க அந்த எடுக்கக்கூடிய அந்த மண்டை ஓடுகள், இந்த எலும்பு கூடுகள் எல்லாம் வந்து ஆய்வு செஞ்சாதான் தெரியும் எத்தனை வருஷத்துக்கானதுன்னு சொல்லி.
ம். ம். தலைமுறை தலைமுறையா நடந்துட்டு இருக்குதா? எஸ்.
இப்போ அவங்க கிட்டேயும் தான் சில ஸ்டேட்மெண்ட்டுகள் வாங்கணும்.
ம்.
அவங்களும் சில வந்து இந்த வரைக்கும் வாயை திறக்காம இருக்கிறாங்க. அவங்களும் சொல்லணும், இந்த பிணங்கள்லாம் எப்படி வந்து இங்க வந்து இது ஒரு வேளை அடையாளம் தெரியாத பிணங்களா, ஆதரவற்றவர்கள் கோயிலில் இருக்கும்போது
ம். ம். அவங்க அதான் சொல்லிட்டாங்களே சார், காசிக்கு போய் எப்படி உயிரை விடுறாங்களோ புண்ணியமோ அதே மாதிரி இங்க வந்து உயிரை விடுறாங்க.
அதுதான் அப்படிதான் இது முடியும். எனக்கு தெரிஞ்சு இதுல பெரிய வந்து ஒன்றும் நடக்காது. இது வந்து வேணா சொல்லலாம்.
நடக்க போறது. ம்.
இந்த கால இப்போதைக்கு வந்து இதை வந்து இந்த செய்திகள் சேனல்களுக்கு வந்து பரபரப்பை ஏற்படுத்தலாம்.
ஓகே.
இங்க நடக்கிற சில விஷயங்களை வந்து மறக்கடிக்க தீர்வு கிடைக்காது.
பட் ஒரு தீர்வு கிடைக்காதுங்க. என்ன சார்?
ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நீங்க தீர்வுனாக்கா நிர்வாகத்தை கொண்டு வந்து கோளாறாயிடும்.
ம். சார் இதுல
இவ்வளோ நான் சொல்றேனே, இங்க வந்து கிளைமே இல்லாத போது ரொம்ப கஷ்டம்.
ம்.
இப்ப நான் வந்து இங்க 100 பேர் வந்து நிக்கணும், என்னுடைய குழந்தைய காணோம், என்னுடைய அண்ணனை காணோம், என் தம்பியை காணோம், என் அப்பாவை காணோம், எங்க சித்தப்பாவை காணோம் சொல்லி நின்னா தான் அப்பதான் வந்து இந்த பாடியை எடுத்து வந்து இதை வந்து உடல் கூராய்வு செய்யணும்.
அது ஒரு புரட்சியமாக அப்பதான்
அதுக்கு பிறகு இவங்க எடுக்கக்கூடிய வந்து இவங்க கிட்ட இருந்து எடுக்கிற டிஎன்ஏவோ அந்த டிஎன்ஏவோட மேட்ச் ஆகுதான்னு பார்த்து அப்பதான் இது இன்னாருடைய பாடின்னு சொல்லி தெரிய வரும்.
நடவடிக்கை.
அப்போ அவங்க கிட்ட விசாரணை பண்ணணும். இதெல்லாம் எப்போ முடியும்?
சார் இந்த வழக்குக்குள்ள அண்ணாமலையை கொண்டு வராங்க சார். அப்ப அவர் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு,
அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்கும் வந்து சமன் இல்லாம அப்பியர் ஆகிறவரு. இதுக்கு அப்பியர் ஆகணும்ல.
சொல்லவே இல்லை எதுவுமே.
தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் நடந்தா சமன் இல்லாம அப்பியர் ஆகிறது யாருமா?
ம்.
அண்ணாமலை தானே.
ஆமா, ஃபைல் எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க.
ஆமா, அவர் தான் வந்து அந்த சம்மன் இல்லாம அப்பியர் ஆகிறதுன்னா அவர் தான். அப்போ தர்மஸ்தலாவுக்கும் அவர் அப்பியர் ஆகணும்ல. ஏன்னா அவர் தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து போலீஸா இருந்திருக்கிறாரு.
ஐபிஎஸ்ஸா இருந்தாரு.
அப்போ அவருடைய ஸ்டேட்மெண்ட் தானே. அவர் காலகட்டத்தில் அவர் டிஸ்ட்ரிக்ட் போலீஸாக இருந்திருக்கலாம், அந்த டிஸ்ட்ரிக்ட்ல கூட அவர் பணியாற்றிருக்கலாம். அப்போ அவருக்கு பொறுப்பு இருக்குல்ல, அப்போ அவர் பேசணும்ல, என்னங்க இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசணும்.
ம்.
சம்மன் இல்லாத அப்பியர் ஆகிறது தானே அவர்,
ஏன் பேசல?
ஏன் பேசல? அதனால இது வந்து நம்ம வந்து நமக்கு ஒரு பார்வை இருக்குமா? எனக்கு ஒரே ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டால், நூற்றுக்கணக்கான பிணங்களை தோண்டி எடுக்கிறாங்க, கிளைம் யாருமே இல்லை. வரவன் புதுசாக ஒருத்தன் வந்திருக்கிறான், அவனை வந்து நான் சொல்றேன்னு கேட்டால், நானும் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெண்ணை புதைச்சதை பார்த்தேன், நான் தான் வந்து நூற்றுக்கணக்கான பிணங்களை வந்து நான் தான் இங்கே புதைச்சேன்னு சொல்லி ஒருத்தன் வந்து சொல்றான். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளிகள் லிஸ்ட்டில் தான் வராங்க இவங்களும்.
ம்.
ஆனால் என் குடும்பத்தை சார்ந்தவன் காணோம், எங்கள் அப்பாவை காணோம், என் அண்ணனை காணோம், தங்கையை காணோம், மகளை காணோம், யாருமே இது வரைக்கும் கிளைம் இல்லாமல் இருக்குல்ல.
ம். இப்ப வரல யாரும்.
அதானே ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
யாராவது கிளைம் பண்ணணும்ல, 2 பேர் கிளைம் பண்றாங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். ம்.
அனன்யா அந்த சஞ்சனாவோ ஏதோ ஒரு 2 பேர், அந்த 2 பேரை தாண்டி வேற யாருமே வரவே இல்லை.
ம்.
அவங்க இன்னைக்கு பண்ணல, இந்த பாடிலாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இருந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். அவங்க அப்பவே பண்ணிருக்காங்க அந்த காலகட்டத்திலேயே. பட் ஆமா, ஆமா.
அவங்க தான் ஆரம்ப புள்ளியே.
ம்.
ஆனால் இப்ப எடுக்கக்கூடிய படங்கள் வந்து நூற்றுக்கணக்கான பேர் வரும்போது குறைஞ்சது 10 பேர் வரணும்ல.
ம்.
அப்போ யார் இவங்க புதைக்கப்பட்டவங்க யார்?
ஒட்டுமொத்தமாக அரசியல் செல்வாக்கு.
எவ்வளவு ஒரு மர்மமா இருக்கு பாருங்க, எவ்வளவு திகில் நிறைஞ்ச ஒரு இதுவா இருக்கு பாருங்க.
ஆ.
குற்றம் நடந்திருக்குதான் உண்மை. அது நீங்க சும்மா எல்லாத்தையும் அனாதை பூனைகள் சொல்லிட்டு நீங்க கணக்கெல்லாம் காட்ட முடியாது.
ம்.
சும்மா அது வந்து காது குத்துற வேலை இது.
ம்.
இதுக்கு பின்னாடி பெரிய டீமே வேலை செஞ்சிருக்கு. ஏதோ ஆடு மாடுகளை மாதிரி இங்க வந்து இவங்க வந்து கொண்டு போய் புதைச்சிருக்கானுங்க.
ம்.
எந்த முறையும் எந்த சடங்கும் பண்ணாம தான் பண்ணியிருக்கிறானுங்க. நல்லா தெரியுது.
ம்.
ஒரு கோயில்ல, ஒரு கோயில் வளாகத்துல ஒரு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுடுகாடு மாதிரி பயன்படுத்திருக்கீங்க.
ம்.
சிவனே வந்து இதை தான் சொன்னாதான் நம்ம ரொம்ப சிக்கல்ல மாட்டுவோம்.
<laughs>
சும்மா சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த திருவிளையாடல் படத்துல வாக்குவாதம் வரும், சக்திக்கும் சிவனுக்கும் வாக்குவாதம் வரும். அவர் நேராக போய் தட்சன் கிட்ட போய் ஒரு யாகத்துல போய் கலந்துக்க போறேன்னு சொல்லிட்டு போய் அனுமதி கேட்பாங்க. அவங்க அப்பாவை கூப்பிடுவாங்க. அவர் நான் வரமாட்டேன்னு சொல்ல, யார் அவன் அண்ணா வந்து உங்கள் தனையனா என்ன சொன்ன, அதுக்கு பதில் சொல்றாரு. அவன் ஒரு இடுகாட்டு தலைவன், பிணங்களை சுடுகாட்டு சாம்பலை சாம்பலை உடம்பெல்லாம் இவன் வந்து பூசிக்கொள்ளும் மடையங்கடன்னு ஏதோ சாறுமாறா பேசுவார் அவர்.
ம்.
யாரு? சக்தியோட, அதாவது மாமனார், சிவனுடைய மாமனார் வந்து தாறுமாறா பேசுவார். அவன் ஒரு இடுகாட்டு தலைவன். யார்? சிவனை. சுடுகாட்டு சாம்பல் இருந்து பெறக்கூடிய சாம்பலை உடம்பெல்லாம் பூசிக்கொள்ளும் பித்தன், அந்த இடுகாட்டு தலைவனை பத்தி என்ன பேச போய்விடு அப்படின்னு.
ம்.
தெரியுமா அந்த வசனம் தெரியும்ல?
ம். தெரியும், தெரியும் சார், தெரியும்.
அந்த மாதிரி வந்து ஒருவேளை சிவனை வந்து இவனுங்க வந்து இப்படி ஒரு முடிவு பண்றாங்களோ, சரி அப்படி கூட வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு வேற உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இங்க இது வந்து என்னன்னா ஃபுல்லா புதைச்சிருக்காங்க.
ம்.
அது எப்படி வந்து அது என்ன சாமி என்ன ஐதீகம்னு எனக்கு புரியல. இதை சொன்னாலும் நம்மளை சிக்கலாக்கிடுவாங்க நம்மளை, இவங்க வந்து சாமிக்கு எதிராக பேசுறோன்ட்டு.
ம். ம். ம்.
ஏன்னா சாமி கும்பிட்றீங்கல்ல, கோயில் வந்து ஒரு புனித தலம் தானே, அங்க வந்து எது வேணா இருக்கலாம்ல, நம்ம எப்படி வேணா எடுத்துக்க முடியும் இதை.
நரபலியாக இருக்குமா சார்? இருக்கு.
ஏன்னா எப்ப நீங்க இறை நம்பிக்கைன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு காட்டு மிராண்டித்தனம் இது சொல்லலாம்ல.
ம். உங்களுக்கு அது.
எனக்கு இறை நம்பிக்கைன்றது ஒரு காட்டு மிராண்டித்தனம்.
அத நம்பக்கூடிய மக்கள் இருக்காங்க. நம்பக்கூடிய.
இந்த அளவு குத்திக்கிறது அதெல்லாம் இதெல்லாம் பண்ணாங்கல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ற ஒரு காட்டு மிராண்டித்தனம்.
ம்.
அந்த காட்டு மிராண்டித்தனத்தை நீங்க வந்து வந்து இவங்க அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறாங்க அங்க. அப்ப எது வேணா சொல்லியிருக்கலாம், இந்த யாகம் நடத்தி இத்தனை பேரை பலியிடணும் அப்படின்னா இங்க வந்து உங்களுக்கு வந்து செல்வம் கொட்டும், மோட்சம் வரும், அது வரும், இது வரும், உங்க பரம்பரையில வந்து பல பேர் அங்க வந்து மோட்சத்துக்கு வந்து பெண்டிங்ல நிக்கிறாங்க, அங்க மோட்சத்துக்கு அனுப்பணும்னா நீங்க 2 பேரை நீங்க வந்து இங்க நீங்க வந்து நரபலி கொடுங்க, அதுக்கு யார் பாருங்க, 2 பேரும் சும்மா சுத்தின்னு கிடக்கலாம் சோத்து தின்னுட்டு செஞ்சிருப்பாங்க அவனுக்கு.
ம். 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 ம்.
ஏன்னா முழுக்க முழுக்க அவனுடைய வட்டம் அது, அவனுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டது.
ம்.
பிரைம் மினிஸ்டர் வந்து போனை போட்டால் பேசுவார். எல்லாரும் வந்து இருக்கிற நாட்டில் இருக்க பெரும் தலைவர்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா போனை போட்டால் உடனே பேசக்கூடிய அளவுக்கு வந்து செல்வாக்கு மிகுந்தவங்க. லோக்கலில் இருக்க போலீஸ்காரர் என்ன பண்ண முடியும்? நான் கேட்குறேன்.
29 வயசு ஒரு எஸ்ஐயை போட்டிருக்காங்க
அதுதான் நான் சொல்றேன்.
இந்த வழக்கை விசாரிக்க.
அப்ப பாருங்க, இதெல்லாம் வந்து அதிகாரத்துக்கு உட்பட்டவங்க
நீர்த்து போயிடும்,
காலப்போக்கில் நீர்த்து போயிடும்.
நீர்த்து போயிடும்.
இப்ப ஏதோ ஒரு விஷயத்துக்காக அங்க வந்து அந்த ஒரு நெருக்கடி ஒரு சிக்கல் கொடுக்க முடியும்.
ம். மீடியா வெளிச்சத்துக்கு வந்துட்டு.
மீடியாவில் ஒரு நெருக்கடி சிக்கல் கொடுக்க முடியும். அது காலப்போக்கில் என்ன செய்றாங்க, ஒரே லைன்ல முடிச்சிடுவாங்க. இவங்கெல்லாம் வந்து இறந்தவங்களுக்கு வந்து கிளைம் யாருமே இல்லைங்க.
ம் ம்.
ஆனா இவங்க இந்த ரெண்டு பேர் சொல்றாங்க இல்லையா, கிளைம் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த இந்த ஃபுல்லா நாங்கள் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்த போது அந்த பாடி இல்லை,
இல்லைன்னா அவங்களுக்கு புத்தி சுவாதீனம் இல்லை, ஏதோ ஒன்று கொண்டு வந்துடலாம்.
ஒன்று அந்த ரெண்டு பாடி இல்லை, மீதி எல்லாம் இவங்கெல்லாம் வந்து யாரும் கிளைம் இல்லை. கிளைம் இல்லைனாலே வந்து ஆதரவற்றோர்.
கேஸ் நிற்காது.
இவங்க ஆதரவற்றோர்கள் வந்து பார்த்தா பல புண்ணிய ஸ்தலங்களில் போய் வந்து உயிர் விடுறதுன்றது சர்வசாதாரணமான அது வரைக்கும் அவ்வளோதான், அவ்வளோதான்.
இருக்குது, பழக்கவழக்கத்தில் இருக்கு. ம் ம்.
அப்படிதான் போயிடும். இங்கே எவ்வளோ ஒரு இந்தியா முழுவதும் இருக்கிற ஒரு ஒரு மார்ச்சரிக்குள்ளே போனீங்கன்னா அங்கே அடையாளம் காணாத பிணங்கள் வந்து ஒரு 10 பிணங்கள் இருக்கும். ஒரு மாதத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ வந்து ஒரு 50 பிணங்கள், ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு 50 பிணங்கள் அடையாளம் காணாத பிணங்கள் எல்லா மார்ச்சரியிலும் வருது.
ம்
அதை ஒரு தொண்டு நிறுவனம் தான் அதை வாங்கி அடக்கம் பண்ணுற வேலையை செய்கிறாங்க. ஏதோ ஒரு தொண்டு நிறுவனம் அது பண்ணுறாங்க. கிளைம் கிடையாது.
ம்
அந்த ரெக்கார்டு வேணா இருக்கும்.
ம்
ஏதாவது அங்க அடையாளங்களை குறித்து வைப்பாங்க, வந்து பேர் தெரியாது ஊர் தெரியாது, அங்க அடையாளங்களை குறித்து வைப்பாங்க, அவ்வளோதான்.
ம்
அதுக்கப்புறம் அது வந்து போயிடும்.
ம்.
இப்படிதான் வந்து நீங்க வந்து கேட்டா ஒரு காவல் நிலையத்துல காணவில்லைன்னு போட்டு வரும்.
ஆமா.
கிடைச்சிட்டா அந்த பேப்பரை எடுத்துருவாங்க, அவ்வளவுதான்.
ம்.
இப்போ நான் கேட்குற பேப்பர்ல காணவில்லைன்னு கொடுக்குறாங்க, பதிவா இருக்கு, குடும்பத்தில் இருக்கவங்க கொடுக்குறாங்க. கிடைச்ச பிறகு என்னன்னு கேட்டா வந்து கிடைச்சிட்டாருன்னு சொல்றாங்களா? இல்லை, கிடைக்கலாம் இல்லை கிடைக்காம போகலாம்.
ம். இல்லை.
அந்த மாதிரி காணாமல் போனவங்க லிஸ்ட் நிறைய இருக்கு.
ம்
சுனாமியில வந்து கரை ஒதுங்கின பிணங்கள் வரைக்கும் நமக்கு கணக்கு இருக்கு.
ம்
கடல் உள்ள இழுத்துட்டு போனவங்க காணாம போனவங்க லிஸ்ட்ல இருப்பாங்க,
ம் ம்.
அவ்வளவுதான். பிணமா கிடைச்சதானே அவங்க இறந்தாங்க கன்ஃபார்மு.
கன்ஃபார்ம். எஸ்.
அந்த மாதிரி வந்து இயற்கை சீற்றங்கள்ல பல பேர் வந்து பார்த்தா ஆற்றுல அடிச்சுட்டு போயிடுறான், திரும்பி வருவானா வரல, பணம் கிடைச்சாதான் கன்ஃபார்ம் அவன் இறந்துட்டான்ட்டு. அடிச்சுட்டு போயிட்டானா அவன் நாளைக்கு கரை ஒதுங்கி கூட வரலாம்ல, நாளைக்கு வருவான் நாளைக்கு வருவான்னு சொல்லிட்டு பாபநாசம் படத்துல வர வந்து அந்த அந்த ரெண்டு பேர் இருக்காங்களா, போலீஸ் ஆஃபீஸரும் அவங்க கணவரும் வந்து பார்த்தீங்கன்னா காலிங் பெல் பையன் அடிப்பான் அடிப்பான்னு சொல்லி காத்துட்டே இருப்பாங்க, அவ்வளோதான்.
ம் ம் ம். எஸ் எஸ். <laughs> ம் ம்.
செகண்ட் பார்ட்ல வந்து அந்த ஹீரோவே வந்து அந்த 2-3 எலும்பு துண்டுகளை குடிச்சு வந்து சட்டியில் வச்சுட்டு போயிடுவார்.
ம்.
எதுக்குன்னா கடைசியில் அவங்க அதுக்கு தான் வந்து ஆசைப்படுறாங்க. ஏன்னா இறந்துட்டான்னா அவனுக்கு இறுதி சடங்காவது செய்யணும்ல.
செய்யணும்ல.
அப்போ அந்த இறுதி எலும்பையாவது கூடியா அப்படின்னு கேட்க, ஆமா இறுதி எலும்பாவது கொடு அப்படிங்கிறது.
அததான் அந்த அம்மாவும் கேக்குறாங்க. தர்மஸ்தலா.
அப்புறம் சட்டி பானையில வந்து வச்சுட்டு போயிடுவார், அவ்வளவுதான்.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு கிடைச்சாதான் வந்து இறந்தான்றது கன்ஃபார்மு.
<laughs>
நீங்க சொல்ற வரைக்கும் நம்ப முடியாது.
ம்.
நீங்க தர்மஸ்தலால போறீங்க, இல்லை எங்க வேணா போறீங்க, பாபநாசத்துல வர மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கூட போறீங்க, பணம் கிடைச்சி எலும்பு கிடைச்சாதான் அவன் கன்ஃபார்ம், அவன் இறந்துட்டான்.
ம். ம்.
இல்ல காணாம போனா காணாம போனான், அலை அடிச்சுட்டு போனாலும் காணாம போனவன் தான். இல்ல வந்து ஆத்துல விழுந்தாலும் காணாம போனவன் தான்.
ம்.
எங்க போனா எப்படி போனாலும் காணாம போனவன் தான். அடையாளங்கள் ஏதாவது இந்த மாதிரி எலும்பு கூடுகள் கிடைச்சா கன்ஃபார்ம், ஆ ரைட் ஓகே.
ம். ம்.
இப்போ நான் கேட்குறேன் வந்து 1000 பேர் இருந்தாங்க, 500 பேர் இருந்தாங்க, 400 பேர்ன்றான். இப்போ கிடைச்சிருக்கிறது எத்தனை எத்தனை வந்து ஸ்கல் கிடைக்குதோ வந்து அந்த மண்டை ஓடுகள் கிடைக்குதோ அதுதான் கணக்கு.
ம்.